JESUS க்கே புகழ், JESUS க்கே நன்றி. இன்னைக்கு மூன்றாவது நாள். மூன்றாவது நாள்ல திருவெளிபாடு மூன்றாவது அதிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த அதிகாரத்துல மீதி இருக்கிற மூன்று சபைகளுக்குமே திருமுகம் வந்து கடவுள் அருளிய திருமுகத்தை யோவான் வந்து எழுதியிருக்கிறாரு. முதல்ல நம்ம பார்க்க போறது சர்தே சபை. இந்த சர்தே சபையை பத்தி சொல்லணும்னா கடவுள் வந்து ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. நீ பெயரளவில் தான் உயிரோடு இருக்கிறாய், உண்மையில் நீ இறந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சபைன்னு ஒரு சபையா அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாரந்தோறும் கூடுகை இருக்குது, ஆராதனைகள் இருக்குது, ஊழியங்கள் பண்றாங்க. ஆனா அவங்க எதுவுமே வந்து கடவுளை மகிமைப்படுத்துற மாதிரியான கிரியைகள் இல்லை. அதனால அவங்க வந்து உண்மையிலே சபைன்னு இருந்தாலுமே அதுல தேவ மகிமை இல்லை. உள்ளான மனுஷன் வந்து அவங்களுக்கு அந்த சபையில இருக்கிற மக்களோட உள்ளான மனுஷன் வந்து செத்து போயிருக்கான். புறம் தோற்றத்துல அவங்க ஒரு மனுஷனா இருந்தாலுமே, உயிரோடு இருந்தாலுமே உள்ளான மனுஷன் நிறைவுள்ளதா இல்லாததுனால அந்த சபை செத்த சபைன்னு சொல்லி கடவுள் வந்து சொல்றாரு. ஸோ இது வந்து செத்த சபைன்னு சொல்லி கடவுள் அதோட அவங்கள விட்டு விடவில்லை. வசனம் 1 வந்து 7 விண்மீன்களையும் தன் கையில் கொண்டவர்னு சொல்லி சொல்லுது. இந்த 7 விண்மீன்கள் வந்து தூதர்களை குறிக்குது. ஸோ சர்தே சபை தூதர்களுமே கடவுள் கைக்குள்ளதான் இன்னுமே இருக்காங்க. அவர் வந்து அந்த அவங்கள வந்து கைவிடவே இல்லை. சர்தே சபை மக்கள் JESUS வை கைவிட்டாலும் கடவுள் வந்து அவங்கள வந்து கைவிடவே இல்லை. அவங்கள வந்து மனம் மாறுங்கள், விழிப்பாயிருங்கள்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸை தான் கடவுள் வந்து கொடுக்குறாங்க. மேலும் நம்மளை இந்த இடத்துல வந்து சுய ஆய்வு பண்ணி பார்த்துக்கணும். நம்மளோட செயல்கள் அனைத்தும் கடவுளை மகிமைப்படுத்துறதா இருக்கா, இல்லை நம்மளோட உள்ளான மனுஷன் செத்து போய் இருக்கிறானா, இல்லைன்னா மனுஷனை மகிமைப்படுத்துற செயல்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோமான்னு யோசிக்கணும். மனுஷனை மகிமைப்படுத்துற செயல்கள் அனைத்துமே செத்த செயல்களே. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே கடவுளோட நாமம் மட்டுமே மகிமைப்படுற மாதிரி நம்மளோட செயல்களை செய்யணும். அப்படி நம்ம பண்ணலைன்னா திருடன் வருவதை போல கடவுள் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து நியாயம் தீர்ப்பேன்னு சொல்லி சர்தேச ஒரு எச்சரிப்பை விடுத்திருக்காரு. அதே தான் கடவுள் நம்ம வாழ்க்கையிலுமே சொல்றாரு. நாமளும் சர்தே சபை மாதிரி மனுஷனோட மகிமைக்காகவும் மனுஷனோட பாராட்டுக்காகவும் நம்ம வந்து கடவுளை வந்து மறந்து போய் செயல்பட்டோம்னா கடவுள் வந்து நியாயம் தீர்க்க திருடனை போல வருவாரு. அதை விழித்திருக்கணும். அதுல ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் வந்து அந்த சபையில வந்து கரைபடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அந்த சில பேர்ல நாமளும் ஒருத்தங்களா பங்கெடுக்கணும்னு சொல்லி சர்தே சபைக்கு திருமுகம் இதுதான். 7வது வசனத்துல இருந்து பிலிப்பியா சபைக்கு வந்து எழுதப்பட்டுள்ளது. அதுல கடவுள் வந்து தூயவர், உண்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஆல்ரெடி பேதுரு வந்து இதை சாட்சியா கூறியிருக்காரு. 1 பேதுரு 2:22 அவர் வன்செயல் எதுவும் செய்யவில்லை, அவரிடம் வஞ்சனை எதுவும் அவர் வாயில் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை போல நாமளும் உண்மை உள்ளவங்களா, பரிசுத்தம் உள்ளவங்களா JESUS வை போல நாமும் வாழணும்னு சொல்லி இதுல இருந்து நம்ம உணரலாம். ரெண்டாவது என்னதுன்னா, தாவீதின் திறவுகோலை உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரோமையர் 1:3 தாவீதின் வழிமரபு வந்து JESUS கிறிஸ்துன்னு போட்டிருக்கோம். அந்த JESUS கிறிஸ்து தாவீதோட வழிமரபுல வந்தவர். வழிமரபுல வந்தோம்னா அந்த தாவீதின் திறவுகோலே அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ தாவீதுக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டுவேன்னு சொல்லி கடவுள் வாக்குத்தத்தம் கொடுக்காரு. ஸோ தாவீதுக்கு ஒரு நிலையான வீடு வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு. அந்த நிலையான வீட்டோட சாவி யார்கிட்ட இருக்குன்னா JESUS கிறிஸ்துட்ட இருக்குது. ஸோ சாவி யார்கிட்ட இருக்கிறோ அவங்க தான் திறந்து யார் யாரும் உள்ள விடணுமோ அவங்க உள்ள விடுவாங்க. உள்ள வர வேண்டாம்னு நினைக்கிறவங்கள பூட்டிடுவாங்க. ஸோ கடவுள்கிட்ட ஏசப்பட்ட சாவி இருக்கிறதுனால நாம தாவீதின் வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு இயேசு கிறிஸ்துவோட வந்து அனுமதி நம்ம வாங்கணும். இயேசு கிறிஸ்து நம்மளை அனுமதிக்கணும். அதுக்கு நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம இதயத்துல ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த ஒரு அனுமதி நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து தாவீதின் வீட்டுக்குள்ள பிரவேசிக்க முடியும். அதுக்கான திறவுகளை கடவுள் வந்து திறந்து விடுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதை பூட்டுகிறவரும் ஆகிறன்னு சொல்லி வசனம் சொல்லுது. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நிறைய கதவுகள் இருக்குது. அதை வந்து கடவுள் எப்போ எதை நமக்கு தருவாரோ அந்த கதவுகளை திறந்துடுவார், அந்த கதவுகளை மூடி விடுவார். ஃபார் எக்ஸாம்பிள் யோனா வந்து கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து தண்ணிக்குள்ள குதிச்சிடுவாரு. அப்போ அவரோட கதவு பூட்டப்பட்டுருச்சு. பூட்டப்பட்டுனா அவருக்கு இன்னொரு கதவு மீன் மூலமா திறக்கப்பட்டுச்சு. மீன் அவரை 3 நாள் உள்ளே வச்சு அவரை தீவுல கக்கப்பட்டிருக்கும். அவருக்கு என்ன நோக்கமோ, அவரு என்ன ஊழியம் பண்ணணுமோ அங்க வந்து அவரை வந்து விடும். ஸோ கடவுளுடைய சித்தம் என்னதோ அதற்கான கதவுகள் வந்து கண்டிப்பா திறக்கப்படும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி நம்ம சென்றுட்டு இருக்கும் போது நமக்கு தடையா இருக்கிற ஒவ்வொரு டோருமே இந்த ஆட்டோமேட்டிக் டோர் மாதிரி நம்ம பக்கத்துல போகணும்னு அது திறந்துரும். அந்த மாதிரி கடவுள் வந்து ஒவ்வொரு கதவையும் நமக்கு வந்து திறப்பாரு. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முன் செல்லும் போது மட்டுமே நமக்கு முன்னாடி உள்ள கதவுகள் எல்லாமே அது வந்து திறக்கப்படும். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றாம நம்ம வேற பாதையில போனா நமக்கு போகிற எல்லா கதவுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். ஸோ நமது வாழ்க்கையில் கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்ம வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்க வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிலிதெல்பியா சபையை பத்தி கூறும்போது இது வந்து சிமிர்னா சபை மாதிரி இவங்ககிட்ட எந்த விதமான குறையும் இல்லை. 7 சபைகள், இந்த 2 சபைகள்கிட்ட மட்டும்தான் எந்தவித குறைதலும் கடவுள் வந்து கண்டுபிடிக்கல. எல்லாமே அவங்கள்ட்ட நிறைவா இருந்துச்சு. அவங்கள பார்த்தா அவர் வந்து பெருமை தான் படுறாங்க இயேசு கிறிஸ்து. இந்த பிலிதெல்பியா சபையில 2 விதமான காரியங்கள் இருக்குது. என்னன்னா, அவங்க வந்து பலவீனத்துல இருந்தாலுமே, ஒரு துன்பத்துல இருந்தாலுமே அவங்க வந்து தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்காங்க. இயேசுவோட பேரை அவங்க வந்து மறுதளிக்கல. நம்ம ஒரு கஷ்டம் ஒரு சோதனை நமக்கு வரும்போது நாம உடனே என்ன நினைப்போம், நம்ம ப்ரேயர் பண்றோம் அதனால நமக்கு இது வருது, நம்ம இயேசுவை ரொம்ப துதிக்கிறோமோ அதனால நமக்கு கஷ்டம் வந்துட்டுன்னு சொல்லி இயேசுவோட நாமத்தை நம்ம யோசிப்போம். அப்போ இனி அதோட கூட நம்ம ப்ரேயர் வாழ்க்கையில வந்து ஒரு சோர்வடைஞ்சு விடுவோம். நமக்கு துன்பங்கள் சோதனைகள் வரும்போது இயேசோட கட்டளைகள் கீழ்ப்படிய மாட்டோம். நம்ம சோர்வடைந்து அவரோட நாமத்தை வந்து நம்ம வந்து மறுதளிச்சிருவோம். கடவுள் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கடவுளோட நாமத்தை நம்ம மறுதளிப்போம். ஆனா இந்த பிலிதெல்பியா சபையில உள்ளவங்க அப்படி இல்லை. அவங்களுடைய பலவீனத்திலயுமே வந்து கடவுளோட நாமத்தை அவங்க மறுதளிக்க முடியல, தேவ வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு இருந்திருக்காங்க. இது நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு நாமும் துன்பத்திலையும் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியணும், அவரோட நாமத்தை நம்ம வந்து மகிமைப்படுத்திட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வசனம் 11 என்னன்னா ஒரு முக்கியமான ஒண்ணு கொடுத்திருக்காரு. உனக்குரிய மணிமுடியை வேறு யாவரும் பறித்துக் கொள்ளாதபடி பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ கடவுள் நமக்குன்னு ஒரு மணிமுடி கொடுத்திருக்காரு, நமக்குன்னு ஒரு பணியை கொடுத்திருக்காரு. அதை நம்ம வந்து நம்ம அதை கரெக்டா செய்யணும். அதை செய்யலாம், அது இன்னொருத்தங்களுக்கு போயிடும். நம்மளுடைய மணிமுடி நம்மகிட்ட மட்டும் இருக்காது, அது இன்னொருத்தவங்க பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூதாஸ் கொரியத்துக்கு ஒவ்வொரு சிசுக்கும் கடவுள் ஒவ்வொரு பணியை கொடுத்திருந்தாரு. அதே போல யூதாஸ்க்கும் ஒரு பணி கொடுக்கப்பட்டது. அவர் அதுல இருந்து தவறுனால அவருடைய பணி இன்னொருத்தருக்கு போயிட்டு அந்த அவருடைய மணிமுடி இன்னொருத்தருக்கு போயிட்டு, அது பவுலா கூட இருக்கலாம். பவுலா கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றி அதோட மணிமுடி அவர் வந்து ஒரு அப்போஸ்தலனா பெற்றுக்கொண்டாரு. அதே போல கடவுள் நமக்கு என்ன பணியை கொடுத்துருக்காரோ அதை நம்ம வந்து சிறப்பாக செய்யணும். எதையுமே வந்து நம்ம வந்து ரொம்ப குறைவானதா நினைக்கவே கூடாது. என்ன பண்ணினாலுமே நம்ம சபையில நமக்கு என்ன பண்ணி கொடுத்தாலுமே அதை வந்து உற்சாகமா பண்ணணும். நம்மளுடைய மணிமுடியை வந்து மற்றவங்க பறிக்காதபடி நம்மளோட கடவுள் நமக்கான கொடுத்த காரியத்தில் உண்மை உள்ளவர்களா நம்ம இருக்கணும். அடுத்தது வசனம் 14ல இருந்து 21 வரைக்கும் இலவோத்திக்கா சபைக்கு வந்து எழுதப்பட்ட திருமுகம். இந்த இலவோத்திக்கா சபைக்கு கூறும்படி கடவுளுடைய நாமம் என்னன்னா ஆமேன் என்பவர்னு சொல்லி 14வது வசனத்தை சொல்லுது. இந்த ஆமேன்னு சொன்னோடனே என்னோட ஃப்ரெண்டு எனக்கு வந்து கூறிய ஒரு சின்ன ஒரு மெசேஜ் வந்து ஞாபகம் வந்துச்சு, அதை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்துக்கள் சொல்ற ஓம் அந்த வார்த்தையோட மீனிங் இங்கிலீஷ்ல என்னன்னா AUM, ஆம் ஆமேன் அப்படிதான் அதோட பொருள்படுமா. அது வந்து ஒரு சவுண்ட், அவங்க ஓம்ங்கிறது வந்து ஒரு சவுண்ட், ஒரு ஒலியா அவங்க எடுத்துக்கிறாங்க. அதோட மீனிங் வந்து ஆம் ஆமேன் தான். அது வந்து ஆதியிலே இருந்துச்சு அந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்புறாங்க. அந்த ஓம்ங்கிறது வந்து அவங்களோட எந்த விதமான வேதத்திலையுமே இல்லை. அதாவது ரிக்கு, யஜோர், சாமா, அது மாதிரி நிறைய வேதங்கள் இருக்கு. அதுல அவங்களோட வேதத்துல எதுலையுமே இந்த யோம்ங்கிற வார்த்தை இல்லை. இது வந்து அவங்களுக்கு ஆதியிலே இருந்த ஒரு சவுண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க பிலீவ் பண்றாங்க. ஆனா அதோட மீனிங் என்னன்னா ஆம் இல்ல ஆமீன் அப்படியே ஆகட்டும், இந்த மாதிரியான ஒரு மீனிங்கை தான் அது வந்து ஓம் வந்து கொண்டுள்ளது. இப்போ இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரம் 14வது வசனம், ஆமேன் எனப்படுபவர் இயேசு கிறிஸ்து. ஸோ இந்த ஓம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை குறிக்குதுன்னு சொல்லி நம்ம பைபிள் சொல்லுது. ஸோ இந்துக்கள் அவங்களே அறியாமலே இயேசு கிறிஸ்துவோட நாமத்தை மகிமைப்படுத்திட்டே இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு நியூஸ் இதுல இருந்து கிடைக்குது. ஸோ இதுல இருந்து ஒவ்வொரு நாளும் அவங்க ஓம் ஓம் சொல்லும்போது நம்மளோட இயேசுவோட நாமத்தை தான் அவங்க அறிவிச்சுட்டே இருக்காங்க. இதனாலதான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, நிறைய நிறைய இந்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வெறியா இருக்கிறவங்க தான் கடவுளால சீக்கிரம் வந்து ரட்சிக்கப்படுவாங்க இயேசு கிறிஸ்துவால. அது எதனால இந்த ஒருவேளை இந்த ஓம் ஓம் அவங்க அடிக்கடி அவங்க உச்சரிக்கிறதுனால இயேசு கிறிஸ்துவோட அவங்களுக்குள்ள ஒரு மனமாற்றத்தை கொடுத்துருக்கலாம்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் நம்பினதா என்கிட்ட சொன்னான். அது எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஆமேன் எனப்படுவர் நம்மளோட இயேசு கிறிஸ்து தான். பெரிய அளவிலான இந்த நிக்கோலாயோட பாவமோ, இசபேல் அவங்களோட தீர்க்கதரிசியோட போதனைகளோ, பிளேம் அவங்களோட உபதேசமோ அவங்கள்ட்ட வந்து எதுவுமே இல்லை. அந்த மாதிரியான பாவங்கள் எதுவுமே கடவுள் கண்டு சுட்டி காட்டவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னிடம் அனலா இல்லை, உன் மனசு வந்து அனலா இல்லை, அப்படி தேவனுக்குள்ள ஒரு அனலான ஒரு பக்தி வைராக்கியம் இல்லை அப்படிதான் சொல்லி கடவுள் வந்து அவங்கள குறையாக சுட்டி காட்டியிருக்காரு. பழைய ஏற்பாடுல வந்து லேவியர் ஆகமம் 6:13 என்ன சொல்றதுன்னா, பலிபீடம் எப்போதும் எரிந்துட்டே இருக்கணும், அது வந்து எப்போதுமே நெருப்பு அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ அதே போலதான் கடவுள் நம்மகிட்டையும் விரும்புறாரு. முட்புதர் எப்போதும் எரிஞ்சிட்டே இருந்தாலும் அது பக்கத்துல பூச்சியோ அப்புறம் வந்து கிருமியோ எதுவுமே போகாது, எல்லாத்தையும் அது பொசிக்கணும். அதே போல நம்ம மனசு அனலா இருந்துச்சுன்னா நமக்குள்ள எந்தவித பாவமும் வராது. ப்ளஸ் நம்ம மனசு ரொம்ப அன்போடு இருக்கும். இப்போ நம்ம மனசு அனலா இருக்கா, குளிரா இருக்கா, வெது வெதுப்பா இருக்கிறதுக்கு ஒரு சுயாவி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறர்கிட்ட மீது அன்பு அதிகமா இருந்துச்சுன்னா நம்ம மனசு அனலா இருக்குது. அதே இது பிறர்கிட்ட மேல உள்ள வெறுப்பு, அவங்க மேல ஒரு கசப்பு அவங்க இருந்துச்சுன்னா, நம்ம கோபம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம மனசு வந்து குளிரா இருக்குன்னு அர்த்தம். எதுவுமே இல்லை, மற்றவங்கள நினைச்சு எனக்கு கசப்பும் இல்லை, அவங்க மேல அன்பும் இல்லை, நான் வந்து எதுவுமே இல்லாம வெறுமையா இருக்குன்னா நம்ம மனசு வெதுவெதுப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த வெதுவெதுப்பா இருப்பது ஒரு உண்மையான சீசனா, கடவுளுடைய ஒரு உண்மையான சீடனா அப்படின்னு நினைக்கிறதுக்கு நம்ம நினைச்சிருப்போம். எதுவுமே இல்லாததுக்கு நான் வந்து அப்படியே எப்படியே இருந்துக்கிறேன், யார் மேலேயும் நான் அன்பும் காட்டல, யார் மேலேயும் நான் வெறுப்பும் காட்டல, நான் அப்படியே இருந்துக்கிறேன், நான் நானாவே இருந்துக்கிறேன், என் வேலை உண்டு நான் உண்டு இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க உண்மையான சீடனா அப்படின்னு சொல்லி வசனம் மூலமா பாத்தீங்கன்னா யோவான் 13:35 என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பாயிருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ கடவுள் அதைத்தான் விரும்புறாரு. நம்ம ஒருவர் மற்றவரிடம் அன்பா இருக்கணும், நம்ம மனசு அனலா இருக்கதான் கடவுள் விரும்புறாரு. மேலும் வசனம் 15 கடவுள் என்ன சொல்றாருன்னா, அந்த வெதுவெதுப்பா இருக்க வேண்டாம், நீ வந்து ஒண்ணு குளிரா இரு, இல்லைன்னா அனலா இரு, வெது வெதுப்பா இருக்க வேண்டாம் மாதிரி வசனம் 15 சொல்லியிருக்கோம். அதாவது அறகுறை இதயத்தோட வாழ்வதை விட உலகத்தனா நம்ம வாழ்ந்துட்டு போகலாம்னு சொல்லி வசனம் சொல்லுது. சிலர் வந்து இந்த வெது வெதுப்பு தான் ஓகே பெட்டர் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, குளிரா இருக்கிறதுக்கு அனலா இருக்கிறதுக்கு இது பெட்டர் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா லூக்கா 11:24-26 வசனம் எங்க நினைச்சோன்னா, நம்ம மனசு வந்து எதுவுமே இல்லாம இருக்கிறது ஆபத்து. அதாவது வெறுமையா இருக்கிற இடத்துல வந்து வெறுமையா நம்ம மனசு இருந்துச்சுன்னா நம்மளுடைய இருக்கிற நிலைமை முன்னிலை காட்டிலும் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ நம்ம வந்து மனசுல ஒண்ணு அனலா இருக்க கடவுளுடைய சீசனா ஒரு ஒரு மற்ற மீது அன்பு கொண்டு யார் மீது எந்த கசப்பும் இல்லாம கடவுளுடைய உண்மை சீசனாய் ஒரு அனல் கொண்ட ஒரு மனிதர் உள்ளவர்களா, தேவனுக்காக அனல் கொண்ட மனிதராக நம்ம வாழணும் அப்படின்னு இதன் மூலம் நம்ம அறிஞ்சுக்கலாம். மேலும் இந்த சபையினர் வந்து அவங்க நாங்க எல்லாத்துலயுமே வளமையா இருக்கோம், செல்வ செழிப்போடு இருக்கோம், எங்கிட்ட எந்த குறையும் இல்லைன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடவுள் அவங்களை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப வறியவர்கள், பார்வையற்றவர்கள், ஆடையின்றி பரிதாப நிலைமையில இருக்கீங்கன்னு சொல்லி கடவுள் அவங்களோட நிலைமையை வந்து சுட்டி காட்டுறாங்க. ஸோ நாம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம எல்லாத்துலயுமே நல்லா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கடவுளுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்லாத ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கோம். ஸோ நம்மளோட நிலைமை இப்போ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும். அதுல இருந்து நம்ம வந்து கண்டிப்பா மனம் மாறணும். அதைத்தான் கடவுள் இந்த லவோதிக்கேயா சபையினர்கிட்ட கூறுறாங்க, மனம் மாறு. அதுக்கு முன்னாடி கடவுள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த சபையினர் நான் வாந்தி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு வாமிட்டிங் எதுக்கு வருதுன்னா, நம்ம உடலுக்கு தேவையில்லாத ஒரு பொருள் உள்ள போச்சுன்னா அது நம்ம உடலுக்குள்ள செட் ஆகலைன்னா வாமிட் வரும். அதே போல கிறிஸ்துவோடு நம்ம வந்து செட் நாம நமக்குரியதை வச்சு மட்டும் தேடிட்டு இருந்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து அது வந்து பிரியம் இருக்காது, அவர் நம்மளை கக்கி போட்டு விடுவார்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ கடவுளுக்கு சித்தமானதை நம்ம தேடணும், மனம் மாறணும். மனம் மாறினா கடவுள் வந்து வெண்ணாடை உனக்கு உடுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. வெண்ணாடைங்கிறது உலக பிரகாரமான ஒரு பரிசுத்தம். ஸோ நம்மளுடைய பேச்சிலும் நடத்திலும் இருக்கிற பரிசுத்தத்தை குறிக்கிறது. நம்ம பேச்சிலும் நடத்திலும் வந்து நீதியுள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி கடவுள் விரும்புறாரு. அந்த வெண்ணாடை நமக்கு வந்து அவர் உடுவிப்பார்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஸோ அதற்கு நம்ம வந்து மனம் மாறணும். ஸோ இதுதான் வந்து 7 திருச்சபைகளுக்கும் கடவுளுக்குரிய திருமுகங்கள். இந்த 7 திருச்சபைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து 3 திருச்சபைகள் வந்து 5 கேள்விகள் கேட்கப்படும். அதுக்கான பதில்களை கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நன்றி.